Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த வீடியோவில் தமிழ்நாட்டில் 1லேருந்து 12ஆம் வகுப்பு பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை அறிவிக்கப்பட்ட மாவட்டங்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அது பார்க்கறதுக்கு முன்னாடி Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் நாளை பள்ளி கல்லூரி விடுமுறை அப்படின்னு சொல்லி அப்டேட் பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா நான் மார்னிங்கே அப்டேட் கொடுத்துட்டேன். நாகையில் இருக்கக்கூடிய வட்டத்துக்கு மட்டும் நாளை பள்ளி கல்லூரி விடுமுறை. நாகையில் விடுமுறை. நாகநாத சுவாமி கோயில் ஆனி மாத தேரோட்டத்தை முன்னிட்டு நாகை வட்டத்தில் ஜூலை 9, அதாவது நாளை தினம் உள்ளூர் விடுமுறை என்று நாகையில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் சற்று முன்பு பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான செய்தி குறிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். இது ஒரு அப்டேட்டு. அடுத்து வந்து பார்த்தோன்னா நம்மளுடைய அண்டை மாநிலமான புதுச்சேரி பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை செய்தி குறிப்பாக இப்போ வெளியிட்டிருக்கிறார்கள். பள்ளிகளுக்கு நாளை விடுமுறை. புதுச்சேரி பாகூரில் அமைந்துள்ள மூலநாத சுவாமி கோயில் நடைபெறும் தேர் திருவிழாவை முன்னிட்டு நாளை 9ஆம் தேதி பாகூர் உள்ள அனைத்து அரசு, அரசு உதவி பெறும் பள்ளிகள், தனியார் பள்ளிகளுக்கு உள்ளூர் விடுமுறை, லோக்கல் ஹாலிடே அப்படிங்கிற மாதிரி ஒரு விவர குறிப்புகளை வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்கிறார்கள். அப்போ நாளைய தினம் பொறுத்த வரைக்கும் நமக்கு நாகை வட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தான். அதே மாதிரி புதுச்சேரியில் பள்ளிகளுக்கும் அரசு, அரசு உதவி பெறும் தனியார் பள்ளிகளுக்கு விடுமுறை என்ற செய்தி குறிப்புங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வெளியாயிருக்கு. ஸோ இதான் நாளை தினம் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பாக வெளியான லேட்டஸ்ட் அப்டேட். அப்டேட் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காத Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணுங்கள். கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. ஸோ அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா லோக்கல் ஹாலிடே ரிலேட்டடாக நான் கொடுக்கக்கூடிய அப்டேட்லாம் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் Manakkar Aasiriyar YouTube channel. அடுத்தடுத்த அப்டேட் ஒன் பை ஒன்னாக வரும். அந்த அப்டேட்லாம் உங்களுக்கு வரணும்னா ஆஸ் யூஷுவல் Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு வைங்க. ஸோ அடுத்தடுத்த அப்டேட் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன்.